ஓகே, இன்றைக்கி என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி. சரியா? கெமிஸ்ட்ரியில் தேர்ட் லெசன் தான் பார்க்க போகிறோம். சரியா? அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் நம்ம பார்த்தா போதும். ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து மெதுவான மாற்றங்கள் அப்படின்னா என்ன, வேகமான மாற்றங்கள்னா என்ன, மீள் மாற்றம்னா என்ன, மீளா மாற்றம்னா என்ன, இயற்பியல் மாற்றம், வேதியியல் மாற்றங்கள் அப்படின்னா என்ன, இது இல்லாமல் விரும்பத்தக்க மாற்றம்னா என்ன, விரும்பத்தகாத மாற்றம்னா என்ன, இயற்கையான மாற்றம் என்ன, மனிதனால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படின்னா எல்லாத்துக்கும் நம்ம எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்தா போதும்.
Okay sir. நிலா மாற்றம்.
ஏன்னா Example தான் கொஸ்டினில் வந்து கேட்பாங்க.
Okay sir.
ரைட்டா? இப்போ முதல்ல மாற்றம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். மாற்றம்னா ஒரு பொருள் வந்து தன்னோட நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறக்கூடிய நிகழ்வை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மாற்றம்னு சொல்லுவாங்க.
மாற்றம்.
பொருளோட அதாவது ஆரம்ப நிலைக்கும் இறுதி நிலைக்கும் உள்ள குறிப்பிடத்தகுந்த வேறுபாடு தான் என்ன சொல்லுவாங்க, மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மாற்றங்கள்.
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா மாற்றம் அப்படின்றது வந்து ஒரு இயற்கையோட நியதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் வானிலையில் மாற்றம் நிகழும். குறிப்பிட்ட காலையில் வானிலையில என்னது வானம் அடிக்கடி மாறிட்டே இருக்கும்.
மாறிட்டே இருக்கும்.
இதே போல் பருவத்துலேயும் என்ன இருக்கும், மாற்றங்கள் வந்து நடக்கும்.
மாற்றங்கள்.
காகிதம் தீ பிடிச்ச உடனே எரியும். ஆனால் இரும்பாணி துரு பிடிக்க கொஞ்சம் நாள் ஆகும். பால் தயிராக மாறுறதுக்கு சில மணி நேரம் எடுத்துக்கும். சமைக்கிறப்ப பார்த்தோம்னா சில நிமிடங்கள் வந்து காய்கறி வந்து என்ன வெந்துடும். இந்த மாதிரி மாற்றம் அப்படின்றது வடிவம், அப்படி இல்லைன்னா நிறம் மாறலாம், அப்படி இல்லைன்னா வெப்பநிலை மாறலாம், இல்லைன்னா அந்த பொருளோட நிலை மாறலாம், இல்லைன்னா அதோட இயல்பு.
வெப்பநிலை.
ஸோ இந்த பண்புகள்லாம் வந்து மாறுனுச்சு அப்படின்னா அதை வந்து மாற்றம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சில மாற்றங்களை நாம் வந்து கண்களால் காண முடியும், சில மாற்றங்களை கண்களால் காண முடியாது. தெரிஞ்சு ஜென்ரலாக தெரியும். சில மாற்றங்களை கண்ணால் காண முடியும், சில மாற்றங்களை காண முடியாதுன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மாற்றங்களோட வகைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ மாற்றம்னா என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு மாற்றங்களோட வகைகள்.
ஓகே.
வகைகள் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல மெதுவான மாற்றம்னா என்ன, வேகமான மாற்றம்னா என்ன.
நிலா
ஸோ இப்படி தான் பிரிப்பாங்க. மெதுவான மாற்றம், வேகமான மாற்றம். அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மீ மீள் மாற்றம், மீளா மாற்றம், இயற்பியல் மாற்றம், வேதியியல் மாற்றம், விரும்பத்தக்க மாற்றம், விரும்பத்தகாத மாற்றம், இயற்கையான மாற்றம், மனிதனால் ஏற்படும் மாற்றங்கள்.
நிலா மாற்றம். வேதியியல் மாற்றம். விரும்பத்தகாத
ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிப்பாங்க.
மாற்றம்.
இப்போ ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்தா போதும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா மெதுவான மாற்றங்கள், வேகமான மாற்றங்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். இப்போ மெதுவான மாற்றம் அப்படின்னா ரொம்ப மெதுவாக நடக்கும். அதாவது அதிக நேரம் எடுத்துக்கும். ஒரு செயல் நடக்கிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிக நேரம் எடுத்துக்கும். அதுதான் என்ன சொல்லலாம் அப்படின்னா மெதுவான மாற்றங்கள்னு சொல்லலாம். இப்போ நகம் வளர்றதா இருக்கட்டும், முடி வளர்றதா இருக்கட்டும், ஒரு பருவநிலை மாறுறதா இருக்கட்டும், விதை முளைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே மெதுவான மாற்றங்கள் தான். புரியுதா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேகமான மாற்றங்கள். சரியா? இந்த மாற்றம் நிகழ்றதுக்கு குறைஞ்ச நேரம் தான் நடக்கும். அதாவது வேகமாக இப்போ பட்டாசுலாம் டக்கு டக்குன்னு வெடிச்சிடும், இப்போ பலூனு பொட்டுன்னு வெடிச்சிடும், கண்ணாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு கீழே போட்டால் உடஞ்சிரும்.
உடனே
பட்டாசு அந்த மாதிரி தான், பற்ற வச்சோன்னா போதும் சத்துன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். காகிதம் டக்கு டக்குன்னு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும்.
வேகமாக.
அதனால வேகமான மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா?
அடுத்து வந்து மீள் மாற்றம் மற்றும் மீளா மாற்றம். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ் தான் நமக்கு வந்து கொஸ்டினில் கேட்பாங்க. மீள் மாற்றத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன, மீளா மாற்றத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன, மெதுவான மாற்றம்னா என்ன, மே வேகமான மாற்றம்னா என்ன, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ மீள் மாற்றம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த மாற்றம் வந்து மீள் மாற்றம்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு மாற்றம் நடக்குது அப்படின்னா திரும்ப அதே நிலைக்கு அந்த பொருள் வரும். அதுதான் வந்து மீள் மாற்றம்னு சொல்லுவாங்க.
இந்த பெஞ்சை நவுத்துனோம்னா திரும்பி
திரும்ப அந்த மேஜ் அதே நிலைமைக்கு வரும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரப்பரை இழுக்கிறோம் அப்படின்னா அந்த ரப்பரை விட்டுட்டோம் அப்படின்னா அதே நிலைமைக்கு வந்துடும்.
பழைய நிலைமைக்கு வந்துடும்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக இழுத்து அறுந்துச்சுன்னா அது வேறு விஷயம், அதை பற்றி இங்கே பேசலை. அந்த ரப்பரை இழுத்து விடுறதை மட்டும் நம்ம பேசுகிறோம். ஓகேவா?
பழைய நிலைமைக்கு திரும்பி
சில மாற்றம் நிகழும்போது மாற்றமடைந்த பொருள்கள் மீண்டும் தங்களோட பழைய நிலைக்கு திரும்பும் சொல்கிறாங்க. பழைய நிலைக்கு திரும்ப முடிந்தால் இந்த லைன் தான் முக்கியம். பழைய நிலைக்கு திரும்ப முடிந்தால் அது மீள் மாற்றம். எக்ஸாம்பிள் தொட்டாசினிங்கி சாணத்தை நம்ம தொட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், கொஞ்ச நேரம் சுருங்கி இருக்கும், அப்புறமா அதுவே விரிஞ்சிக்கும்.
பட்டாசு சுருங்கிரும், விரிஞ்சு
இப்போ ரப்பர் வளையத்தை வந்து நம்ம வந்து இழுக்கிறது, பனிக்கட்டி உருகிறது. பனிக்கட்டி ஒன்ஸ் உருகிடுச்சு அப்படின்னா என்ன, திரும்ப குளிர்ச்சா திரும்ப பனிக்கட்டியாக மாறும். புரியுதா? ஸோ அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து மீள் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து மீளா மாற்றம்.
மீளா மாற்றம்,
மீளா மாற்றம் அப்படின்னா என்னன்னா, சில மாற்றம் வந்து நிகழ்ந்துச்சுன்னா திரும்ப தன்னோட பழைய நிலைக்கு வந்து வர முடியாது. ஒரு பழைய நிலைக்கு திரும்ப முடியாது. இதுதான் இந்த இடத்துல மைனூட்டாக நோட் பண்ண வேண்டிய ஒரு இடம்.
மீளா
பழைய நிலைக்கு திரும்ப முடியாது, அதாவது மீண்டும் ஆரம்ப நிலை பொருள்களை பெற முடியாது. அவ்வகை மாற்றம் என்ன சொல்லலாம் அப்படின்னா மீளா மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க.
மீளா மாற்றம்,
இப்போ பால் தயிராக மாறுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீளா மாற்றம் தான்.
மீளா மாற்றம்.
உணவு செரிக்கிறதெல்லாம் மீளா மாற்றம் தான். மாவுலேருந்து இட்லி தயாரிக்கிறது எல்லாமே மீளா மாற்றம் தான். பால் தயிராக மாறுனுச்சுன்னா மீளா மாற்றம். ஏன்னா பால் ஒன்ஸ் தயிராக மாறிச்சுன்னா திரும்பவும் நமக்கு பால் கிடைக்காது.
திரும்ப பாலா மாற முடியாது.
அதே மாதிரி உணவு வந்து செரிச்சிருச்சுன்னா நமக்கு ஆற்றலாக தான் அது வந்து கிடைக்கும்.
அவ்வளோதான்.
திரும்ப உணவு நம்மளால் ரெடி பண்ண முடியாது.
திரும்ப மாறாது.
அதே மாதிரி மாவுலேருந்து இட்லி தயாரிச்சிட்டோம்னா தோசை ஊற்றிட்டோம்னா என்ன பண்ண முடியும், திரும்ப மாவு கிடைக்குமா?
மாற கிடைக்காது.
கிடைக்காது. ஸோ அதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மீளா மாற்றம்னு சொல்லுவாங்க.
மீளா மாற்றம்
ஒரு லைன்ல இது என்ன சொல்லலாம் அப்படின்னா வேதியியல் மாற்றம் கூட சொல்லலாம். வேதியியல் மாற்றம் கூட நம்ம இதை வந்து குறிப்பிடலாம்.
மாற்றம்
ஏன்னா வேதியியல் மாற்றமும் அப்படிதான். புரியுதா? புதுசாக ஒரு பொருள் வந்து உருவாயிடும், பழைய பொருள் திரும்ப கிடைக்காது.
ஒரு வாட்டி திரும்ப கிடைக்கும்.
அதுதான் வேதியியல் மாற்றம் சொல்லலாம். அப்போ மீள் மாற்றத்தை என்ன சொல்லலாம் அப்படின்னா இயற்பியல் மாற்றம்னு சொல்லலாம்.
இயற்பியல்.
ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக நோட் பண்ணிக்கணும். சரியா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆ இங்கே பாரு. இப்போ வந்து நம்ம ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம். சரியா? இந்த ஆப்பிளை இப்படி தான் இருக்குது.
ம்
ஆப்பிள் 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 இருங்க வரேன், நல்லா வரைகிறேன். சரி ஒருங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க, புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதே எடுத்துக்கோமா. நம்ம இதுக்கு நம்ம வரைஞ்சிக்கிட்டு இங்கே பாருங்க, ஆப்பிள் கொடுத்துருக்காங்களா?
ம்
ஸோ ஒரு ஆப்பிள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாக வெட்டியிருக்காங்க. புரியுதா? ரெண்டாக வெட்டினோன்னு பார்த்தோன்னே என்ன தெரியுது, அதோட அளவு வந்து மாறி இருக்கு, அதோட நிலை வந்து மாறி இருக்கு.
மாறி
அதை என்ன சொல்லலாம்னா இயற்பியல் மாற்றம்னு சொல்லலாம்.
இயற்பியல் மாற்றம்.
ஆனால் இந்த பகுதி வெள்ளையா இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
ஆனால் இந்த பகுதி ஏன் பழுப்பு நிறமா இருக்கு? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா புதுசாக ஒரு பொருள் வந்து உருவாயிருக்குன்னு அர்த்தம். இதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேதியியல் மாற்றம்னு சொல்றாங்க.
வேதியியல் மாற்றம்.
புரியுதா?
இது இயற்பியல் மாற்றம், இது வேதியியல் மாற்றம்.
ஆஹ் இது வேதியியல் மாற்றம் அதான் சொல்றாங்க. இங்க பாருங்க, அதே சொல்லியிருப்பாங்க. ஆப்பிளை வெட்டினதுனால அதோட உருவம் அளவுல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ரைட்டா? ஏன்னா முழு ஆப்பிளா இருந்தது பாதி ஆப்பிளா மாறி இருக்கு.
பாதுகாப்பு மாறிடுச்சு.
அதனால இது இயற்பியல் மாற்றம்னு சொல்லுவாங்க. புரியுதா? ஆனா மற்றொரு பாதியை அப்படியே நம்ம மேசையிலே வச்சிட்டோம்னா என்ன ஆகும்? ஆப்பிளில் வந்து ஒரு பழுப்பு நிறம் வந்து தோன்றும். ஸோ அந்த பழுப்பு நிறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு புதிய பொருள் உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வேதியியல் மாற்றம்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆப்பிள் பழத்தில் உள்ள சில பொருள் வந்து காற்றுடன் வினை புரிஞ்சதுனால ஏற்பட்ட மாற்றமே ஆகும். அதனால இதை வந்து என்ன சொல்லுவாங்க? வேதி மாற்றம்னு சொல்கிறாங்க. புரியுதா?
புரியுது.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இயற்பியல் ப்ளஸ் வந்து வேதியியல் மாற்றங்கள்.
வேதியியல் மாற்றம்.
இப்போ இயற்பியல் மாற்றங்கள்லாம் நம்ம முன்னாடி அங்கேயே பார்த்தது தான், ஒரு தற்காலிக மாற்றம் தான். ஏன்னா ஒரு பொருள் மாறுனுச்சு அப்படின்னா திரும்ப அதே நிலைமைக்கு வந்துடும்.
திரும்ப வாதம்
அப்போ அது தற்காலிக மாற்றம் தான். ஒரு பொருள் வேதியியல் இயல்பு மாறாமல், இந்த லைன் இங்கே நோட் பண்ணிக்கணும், வேதியியல் இயல்பு மாறாமல். ஏன்னா வேதியியல் இயல்பு மாறுனுச்சு அப்படின்னா அந்த பழைய பொருளை திரும்ப முடியாததால, அதனால சொல்றாங்க இயற்பியல் மாற்றம்னா என்ன?
முடியாது. இயற்பியல்
வேதியியல் இயல்பு மாறாமல் அதன் இயற்பியல் பண்புகளில் மட்டுமே மாற்றங்கள் நிகழ்வது இயற்பியல் மாற்றம். இங்கே புதிய பொருள் எதுவும் உருவாவது இல்லை.
உருவா இல்லை. புதிய பொருள் உருவாகுவது உருவாகும்.
வேதியியல் மாற்றம் தான் புதிய பொருள் உருவாகும். எக்ஸாம்பிள், பனிக்கட்டி உருகிறது, உப்பு இல்லைன்னா சர்க்கரை வந்து கரைசாகிறது, ரப்பர் வளையத்தை வந்து இழுக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேதியியல் மாற்றம், இயற்பியல் மாற்றம்.
வேதியியல் மாற்றம்.
இது எல்லாமே என்னது?
இயற்பியல் இயற்பியல் மாற்றம்.
இயற்பியல் மாற்றம். பனிக்கட்டி உருகிறது, உப்பு சர்க்கரையை வந்து கரைசலாக்குறது, ரப்பர் வளையத்தை வந்து இழுக்கிறது, இது எல்லாமே என்ன அப்படின்னா நமக்கு இயற்பியல் மாற்றம்.
இயற்பியல்
ஏன்னா பனிக்கட்டி உருகிடுச்சுன்னா திரும்ப தண்ணியே வந்து பனிக்கட்டியாக மாற முடியும்.
திரும்ப
அது மாதிரி உப்பு கரைசலாயிடுச்சு அப்படின்னா திரும்ப உப்பை நம்மளால் பெற முடியும். ரப்பர் வளையத்தை இழுத்தோம் அப்படின்னா திரும்ப ரப்பர் நம்ம மாற்ற முடியும்.
பழைய
அதான் சொல்கிறாங்க. இப்போ வந்து பொதுவாக நம்ம நீரில் நிகழக்கூடிய இயற்பியல் மாற்றத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீர்லனா ஒன்றும் இல்லை, திட திரவ வாயு நிலைகளில் நீர் வந்து இருக்கும், நமக்கு தெரியும். திரவெல்லாம் பனிக்கட்டி, இந்த நீராக இருக்கும், இங்கே வந்து நீராவியாக இருக்கும்.
பழைய நீராவியாக இருக்கும்.
ஸோ வெப்பப்படுத்துகிறோம் அப்படின்னாலும் குளிர்விச்சோம் அப்படின்னா இந்த பொருளை வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் வந்து திரவமாகவும் திரவ பொருள் வந்து வாயுவாகவும் வரும். அதே மாதிரி குளிர்விச்சோம்னா வாயு வந்து திரவமாகவும் திரவம் வந்து திடப்பொருளாகவும் மாறும். அதான் இவங்க வெப்பப்படுத்தும் போது ஆற்றல் அளிக்கப்படுவதும் குளிர்விக்கும் போது ஆற்றல் வெளியேற்றப்படுவதும் இந்த மாற்றத்துக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆற்றல் வெளிப்படுத்துவதும்.
ரைட்டா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பாக்ஸ்லேருந்து நம்ம கொஸ்டின் கேட்பாங்க. என்ன அப்படின்னா பனிக்கட்டியை நம்ம வெப்பப்படுத்தணும்னா என்ன ஆகும் அப்படின்னா நீராக மாறும். அப்போ பனிக்கட்டி அப்படி இருக்குது, இந்த பனிக்கட்டி தண்ணியாக மாறுது அப்படின்னா அது வந்து உருகுதுன்னு அர்த்தம். புரியுதா?
ம்.
பனிக்கட்டி உருகுறதுன்னு அர்த்தம். இப்போ நீரை வெப்பப்படுத்தி நீராவியாக மாற்றணும்னா இப்போ தண்ணி நமக்கு லிக்யூடாக இருக்குது, புரியுதா? லிக்யூடாக இருக்குது ஒரு கேஸ் ஃபார்மில் கேஸாக மேலே போகுது. இப்படி இந்த கேஸாக மேலே போகுதுன்னா என்ன அர்த்தம்?
நீராவி.
தண்ணியாக இருக்குது இந்த இடத்துல, இந்த இடத்துல தண்ணி இருக்குது, ஓகேவா? இந்த தண்ணி கேஸாக மேலே போணுச்சு அப்படின்னா ஆவியாக போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஆவியாதல்.
ஆவியாக.
புரியுதா? இப்போ இந்த கேஸாக போணுச்சுல, இந்த கேஸாக போனதை நம்ம தண்ணியாக மாற்றுறோம். ஆப்போசிட்டில் நீராவியை குளிர்விச்சு நீராக மாற்றுறோம் அப்படின்னா ஆவியை அப்படியே சுருங்க வைக்கிறோம்.
ஆவி.
தான் ஆவி சுருங்குதல். புரியுதா?
அடுத்து நீரை குளிர்வித்து பனிக்கட்டியாக மாற்று. இப்போ தண்ணியாக இருக்குது, தனிக்கட்டியாக பரு பனிக்கட்டியாக பனிக்கட்டியாக மாற்றணும் அப்படின்னா அதை உறைய வைக்கிறோம் அர்த்தம், உறைதல்னு சொல்கிறாங்க.
புரியுது.
புரியுதா?
புரியுது.
இது இல்லாமல் இந்த பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னா ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துகிறப்ப திரவம் ஆகாமல் திரவமாகாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுனுச்சு அப்படின்னா பதங்கமாதல்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் வந்து கற்பூரம். கற்பூரம் எப்படி எரியும்? திடப்பொருளாக இருக்குது, அதை எரிய வச்சோம்னா டைரெக்டாக வாயுவாக மாறும், திரவமாக மாறாது.
சிறப்பு. ம்.
ஸோ அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா கற்பூரத்துக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க பதங்கமாதலை. புரியுதா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்லாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்பியல் மாற்றத்தை நம்ம வேறு எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரைதல் வச்சு புரிஞ்சுக்கலாம். இப்போ திண்மத்துகள் வந்து தனித்தனி மூலக்கூறுகளாக பிரிக்கப்பட்டு நீர்ம மூலக்கூறுகள் இடையே விரவுதலை நாம் கரைதல்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, தண்ணியில் உப்பு போடுறது. தண்ணிக்குள்ள இடையில இருக்கக்கூடிய மூலக்கூறுகளில் சர்க்கரை மூலக்கூறுகளை போயிட்டு உட்காந்துக்கும், இல்லைன்னா உப்பு மூலக்கூறுகள் போயிட்டு நடுவில் போய் உட்காந்துக்கும். ஸோ அதுதான் கரைதல்னு சொல்கிறாங்க.
கரைதல்.
இப்போ கரைதலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று கரைப்பான். கரைப்பான்னா ஒரு பொருளை கரைக்கக்கூடியது. புரியுதா? கரைப்பான்னா தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணின்றது என்னது அப்படின்னா சர்வ கரைப்பான். ஓகேவா? கரைக்கக்கூடிய ஒரு பொருள். கரைப்பொருள்னா அதில் கரையக்கூடிய பொருள். இப்போ எக்ஸாம்பிள் ஜீனி எடுத்துக்கலாம், இல்லை ச உப்பு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் என்னது அப்படின்னா கரைப்பொருள்.
கரை
அதான் கரைப்பானில் கரையக்கூடிய ஒரு பொருள், அதான் கரைப்பொருள்னு சொல்கிறாங்க. புரியுதா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த கரைபொருளும் கரைப்பானும் சேர்ந்ததை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கரைசல்னு சொல்லுவாங்க. புரியுதா? கரைபொருளும் கரைப்பானும் சேர்ந்ததை தான் என்ன சொல்கிறாங்க, கரைசல்னு சொல்லுவாங்க.
கரைப்பான். கரைசல்.
கரைபொருள் ப்ளஸ் கரைப்பான், இது ரெண்டும் சேர்ந்தது கரைசல்.
கரைப்பான். கரைசல்.
இப்போ நீர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பொது கரைப்பான். ஏன் தண்ணியை வச்சு எல்லாத்தையுமே கரைக்க முடியும். உப்பை கரைக்கலாம், சர்க்கரையை கரைக்கலாம், நிறைய பொருளை கரைக்க முடியும்.
ம்.
அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீரை வந்து ஒரு பொது கரைப்பான்னு சொல்லுவாங்க. காரணம் பெரும்பாலான பொருட்களை வந்து இது வந்து கரைக்குது.
கரைக்கக்கூடியது.
ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட், இதுவும் நமக்கு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்ப்போம். சரியா? போட்டு எவ்வளோ எவ்வளோ எல்லாத்தையும் பார்க்க வேணாம், என்ன வேணுமோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். இப்போ வேதியியல் மாற்றங்கள். சரியா? பொருளோட வேதி பண்புகளில் மாற்றம் ஏற்படணும். ஏன்னா வேதியியல் மாற்றத்தோட கான்செப்டே என்ன அப்படின்னா பொருள்களோட ஒரு வேதி பண்புல வந்து மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? வேதியியல் மாற்றங்கள் வந்து பார்த்தோம்னா புதிய பொருட்களை உண்டாக்குகின்றன. இந்த லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேதியியல் மாற்றத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா புதிய பொருளை கம்பல்சரி உருவாக்கும்.
புதிய பொருள்
இப்போ மரத்தை வந்து எரிச்சோம் அப்படின்னா கரி உருவாகும். சோளம் வந்து புரிஞ்சோம் அப்படின்னா நம்ம சாப்பிடலாம். ரைட்டா? காணா மாறும். வெள்ளி ஆபரணம் வந்து கரு கருமையாகிறது, துருப்பிடிக்கிறது. ஸோ அதுதான் கருமையாகிறதுனா.
துருப்பிடிக்கிறது.
அப்புறம் இரும்பு துரு பிடிக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பொருள் உருவாகும். மரம் எரிஞ்சாலும் சோளம் புரிதல், வெள்ளி ஆபரணம் கருமையாகிறது. இல்லைன்னா இன்னும் ஷார்ட்டாக என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா பழைய நிலைக்கு திரும்ப வர முடியாது. பழைய நிலைக்கு வர முடியாது. இன்னொன்று புதிய பொருள் ஒன்று உருவாகும். இது இல்லாமல் இன்னொன்று வேற என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ, இது ரெண்டு தான் மெயின்.
ம்.
ஓகேவா? புதிய பொருள் உருவாகும், பழைய நிலைமைக்கு திரும்ப வர முடியாது.
திரும்ப
பாருங்க, இப்போ இயற்பியல் மாற்றத்துக்கும் வேதியியல் மாற்றத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் பாருங்க. இதில் வந்து புதிய பொருள் வந்து உருவாகாது, இதில் புதிய பொருள் உருவாகுதுன்னு சொல்லுவாங்க. வேதியியல்புல இதில் வந்து மாற்றம் ஏற்படக்கூடாது, ஆனால் இதில் வேதியியல்புல மாற்றம் ஏற்படணும்.
ஏற்படும்.
இது வந்து ஒரு தற்காலிக மாற்றம் தான், இது வந்து ஒரு நிரந்தர மாற்றம். ஏன்னா மாறுனுச்சுன்னா திரும்ப மாற முடியாது, அதனால நிரந்தர மாற்றம்.
மாறாது.
இது வந்து ஒரு மீள்வினைன்னு சொல்லுவாங்க, இது வந்து ஒரு மீளா வினைன்னு சொல்லுவாங்க.
மீளா வினை.
ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா விரும்பத்தக்க மாற்றம் மற்றும் விரும்பத்தகாத மாற்றம். புரியுதா? விரும்பத்தக்க மாற்றம்னா ஒன்றும் இல்லை, சுற்றுச்சூழலுக்கு வந்து பயன் தரணும். சுற்றுச்சூழலுக்கு பயன் தரணும், சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடாது. அது இல்லாமல் நாம விருப்பப்படணும் இந்த மாற்றம் நடந்தால் நல்லா இருக்கும்னு. புரியுதா? சுற்றுச்சூழலுக்கு பயன் தரணும், சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடாது. இன்னொன்று நம்மால் விரும்பப்படும் மாற்றங்களை விரும்பத்தக்க மாற்றம்னு சொல்லுவோம். இப்போ காய் கனியாகிறத நம்ம விரும்புவோம், ரைட்டா? பருவநிலை மாற்றம் அப்படின்றது சுற்றுச்சூழலுக்கு ஒரு பயன் கொடுக்கக்கூடியது. ஸோ அதுவும் இம்பார்ட்டன்ட். தாவரம் வளர்றதை நாம விரும்புவோம், அதே மாதிரி சுற்றுச்சூழலும் விரும்புவோம். ஸோ அடுத்து வந்து உணவு சமைக்கிறதை நம்ம விரும்புவோம். பால் தயிராது நமக்கு தேவையானது. ஸோ அதுவும் அந்த விரும்பத்தக்க மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா விரும்பத்தகாத மாற்றங்கள்.
விரும்பத்தக்க
விரும்பத்தகாத மாற்றங்கள் என்ன? சுற்றுச்சூழலுக்கு பயன் தராதது, தீங்கு விளைவிக்கக்கூடியது, நம்மால விரும்பப்படாத மாற்றங்கள்னா என்னது? விரும்பத்தகாத மாற்றங்கள். இப்போ காடு அழிகிறது, காடு அழிஞ்சா நம்ம விருப்பப்படுவோமா? சுற்றுச்சூழல் நாசமாக போகும்.
மோசம்.
ஸோ அப்புறம் வந்து காடு அழிகிறது ஒரு விரும்பத்தகாத மாற்றம். பழம் அழுகிறது, நமக்கு பழம் அழுகுனா பிடிக்காது. பழம் வந்து எப்படி இருக்கணும்? சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அழுகுனுச்சுன்னா நமக்கு பிடிக்காது. ஸோ இரும்பு துரு பிடிக்காது. காசு கொடுத்து ஒரு இரும்பை வாங்கி போடுறோம். ஸோ அந்த இரும்பு துரு பிடிச்சா நமக்கு நல்லா பிடிக்குமா? பிடிக்காது. அப்போ விரும்பத்தகாத மாற்றங்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கையால் மற்றும் மனிதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இயற்கையான மாற்றங்கள் பார்க்கலாம். இயற்கையில் தானாகவே நிகழும் மனித கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட மாற்றங்கள் இயற்கையான மாற்றங்கள். அதாவது இயற்கையாக நடக்கும், மனிதனோட தலையீடு சுத்தமாக இருக்காது. இதில் இப்போ பூமி சுற்றுறதை நம்ம நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோமா? கிடையாது. மழை பெய்யறதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோமா? அதுவும் கிடையாது. அமாவாசையிலேருந்து பருவமழை வரை நிலவு வந்து மாறுறது, அதுவும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது எல்லாமே இயற்கையாக நிகழ்ந்துச்சு அப்படின்னா இயற்கையான மாற்றங்கள்.
இயற்கை மாற்றம்.
அடுத்து வந்து பார்த்தோம்னா மனிதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னா செயற்கையான மாற்றங்கள்னு சொல்லுவாங்க. மனிதனால் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னா மனிதன் உருவாக்குனால செயற்கையான மாற்றம் தான். சரியா? இப்போ மனிதன் தன் விருப்பத்திற்காக ஏற்படுத்தும் மாற்றங்கள் மனிதனால் ஏற்படுத்தும் மாற்றங்கள், இல்லைன்னா செயற்கையான மாற்றங்கள்னு சொல்லுவாங்க. இத்தகைய மாற்றங்கள் வந்து தன்னிச்சையாக நிகழாது, ஆட்டோமேட்டிக்காக நடக்காது. நம்ம பண்ணுறது.
நாம் செஞ்ச
இப்போ சமைக்கிறது நாம பண்ணுவோம், காடை அழிக்கிறது நாம தான் பண்ணுவோம், பயிரிடுறது நம்ம தான் பண்ணுவோம், கட்டிடம் கட்டுறது எல்லாமே அது நம்ம தான் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த எக்ஸாம் இந்த லெசன் எப்படி படுத்து படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து புக் பேக் பார்க்கணும். புக் பேக் படிக்கணும் ஒரு லெசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அதுக்கப்புறம் புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட் பார்க்கணும். ஸோ நான் பாக்ஸ் கண்டென்ட் நிறைய எடுத்திருப்பேன். ஸோ அந்த பாக்ஸை பார்த்துக்கணும். இது இல்லாமல் நான் வந்து உள்ளுக்குள்ளே என்ன பாயிண்ட் சொல்கிறோம் அதை நோட் பண்ணிக்கணும். அது இல்லாமல் இந்த நினைவில் கொள்க. ஸோ கொஷினே இங்கே தான் பிசியில். ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா புக் பேக்லேருந்து கொஸ்டின் எடுப்பாங்க, இல்லைனா புக் பாக்ஸ்லேருந்து கொஸ்டின் எடுப்பாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நினைவு கொள்கையிலேருந்து கொஸ்டின் எடுப்பாங்க. இது இல்லை அப்படின்னா நான் உள்ளே என்ன பாயிண்ட் நடத்துறேனோ அதுலேருந்து கொஸ்டின் வரும். இதை தவிர வேறு எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டாங்க. புரியுதா? ஸோ இந்த இந்த பேட்டர்ன் மட்டும் பிடிச்சிங்க. நம்பர் ஒன்று, number two, number three, number four வந்து நான் உள்ளே என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் படிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஓகேவா? இப்போ உலகில் உள்ள அனைத்துமே ஏதோ ஒரு மாற்றத்துக்கு உட்படுகிறது. இது வந்து இடம் மாறலாம், வடிவம், உருவம், நிலை, வண்ணம், வெப்பநிலை, இந்த ஏபிள் வந்து நடக்கலாம்னு சொல்கிறாங்க. வேகமான மாற்றம் குறுகிய கால அளவில் நடக்கும். ரைட்டா? மெதுவான மாற்றம் அதிக காலம் எடுத்துக்கிடும். மீள் மாற்றம் மீண்டும் தன் ஆரம்ப நிலையை அடைய முடியும். மீளா மாற்றம் மீண்டும் தன் ஆரம்ப நிலையை அடைய முடியாது. விரும்பத்தக்க மாற்றம் அப்படின்னா சுற்றுச்சூழலுக்கு பயன் தரக்கூடியது, ஆபத்தற்றது. விரும்பத்தகாத மாற்றம்னா சுற்றுச்சூழலுக்கு பயன் தராது, ஆபத்தானது.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கையான மாற்றம்னா இயற்கையில் தன்னிச்சையாக நடைபெறக்கூடியது. மனிதனால் ஏற்படுத்த மாற்றம் மனிதன் தன் விருப்பத்திற்காக ஏற்படுத்தியது. கரைசல்னா என்ன சொன்னேன்? கரைப்பொருளை கரைப்பானில் கரைச்சி பெருத்தோம் அப்படின்னா அது கரைசல்னு சொல்லலாம். திண்ம துகள்கள் தனித்தனி மூலக்கூறுகளாக பிரிக்கப்பட்டு நீர்ம மூலக்கூறுகளுக்கு இடையே விரவுதலை நாம் கரைதல்னு சொல்லுவோம். சரியா? கரைதல்னா நான் தண்ணியில உப்பு போட்டேன்னா கரையும், அதுதான் கரைதல். முடிஞ்சு போச்சு. சரியா?